ஹலோ எவ்ரிவான், கத்திரிக்காய் காராமணி காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுடன் சாதத்தோடு இந்த குழம்பு ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா மீன் குழம்பு கருவாட்டு குழம்பே தோற்றுடும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே Momdaughtervlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நைட் ஃபுல்லாக ஊற வச்ச காராமணியை குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு தண்ணி சேர்த்து குக்கரில் மூணு விசில் விட்டு வேக வச்சு இறக்கிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து தாளிப்புக்கு கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆஃப் கப் சின்ன வெங்காயம், ரெண்டு பூண்டு தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கி வந்தோடனே மூணு தக்காளி கட் பண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நாலு கத்திரிக்காய், மூணு உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காய் நல்லா வெந்து வந்ததும் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நெல்லிக்காய் சைஸ் புளி கரைசல் சேர்த்துக்கோங்க. வேக வச்ச காராமணி சேர்த்து ஒரு கொதி விட்டு இறக்குனா கத்திரிக்காய் காராமணி காரக்குழம்பு ரெடி. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா Momdaughtervlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.